தமிழை செம்மொழியாக அறிவித்த நாள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தான். இப்படி தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டதற்கு காரணம் இம்மொழியிலுள்ள செவ்வியல் இலக்கியங்களே. அந்த செவ்வியல் இலக்கியங்கள் மொத்தம் நாற்பத்தி ஒன்று. அவற்றுள் இலக்கணம் இரண்டு, தொல்காப்பியம், இறையனார் களவியல். இலக்கியம் என்பது எட்டு தொகையில் எட்டு நூல்கள், அதாவது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. பத்துப்பாட்டில் பத்து நூல்கள், அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை மற்றும் மலைபடுகடாம். அதேபோல் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், மேலே குறிப்பிட்ட எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள். அடுத்ததாக உள்ளது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றைம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. அடுத்து காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை மற்றும் முத்தொள்ளாயிரம். இவைதான் இந்த நாற்பத்தி ஓரு நூல்கள் தான் நம்ம தமிழ்மொழிக்கு செவ்வியல், அதாவது செம்மொழி என்ற தகுதியை கொடுத்த செவ்வியல் இலக்கியங்கள். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.